விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ராஜபுத்திரன். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல இந்த கதையின் ஒன்லைனும் அதுதான். இளைய திலகம் Prabhu, Vetri, Krishnapriya, Livingston, Mansoor Ali Khan, RV Udhayakumar, Komal Kumar, Imman Annachi என்று ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கின்றது. புதிய இயக்குனர் மகாகந்தன் இயக்க ஆலிவர் டெனி ஒளிப்பதிவு செய்திருக்கின்றார். ஐஸ் நௌபல் ராஜா இசையமைத்திருக்கின்றார். கதையின் கரு என்னவோ ஒரு சின்ன கருதான், ஆனாலும் கொஞ்சம் புதுமையான ஒரு விஷயத்தை தான் எடுத்திருக்கின்றார். அதை சொன்ன விதம்தான் எப்படி என்பது பார்ப்பவர்களுக்கே தெரிந்துவிடும். ஒரு காலத்தில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்த பிரபுவின் குடும்பத்தில் திடீரென்று அவருடைய மனைவி இறந்துவிட ஒரு மகன் ஒரு மகளை வளர்க்க அவரே பெரும்பாடுபட்டு வளர்த்து ஆளாக்குகின்றார். அதற்குள் சொத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து விடுகின்றது. அது தந்தையின் பெயர் சூட்டிய தன் மகனை ஒரு ராஜகுமாரனைப் போல, ராஜபுத்திரனைப் போல வளர்க்க ஆசைப்படுகிறார் பிரபு. ஆனால் சூழ்நிலையும் வறுமையும் அவரை வேறு வகையில் தள்ளிவிடுகிறது. எந்த கஷ்டமும் தெரியாமல் வெற்றி வளர்ந்து வருகிறார். ஒரு கட்டத்தில் வீட்டு பத்திரம் அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததும் மகன் வெற்றி சொல்கிறான், நான் வேலைக்கு செல்கிறேன் என்று. தந்தை பிரபு வேலைக்கு அனுப்ப மறுத்து விடுகிறார். பிறகு தந்தைக்கு தெரியாமல் அந்த பொட்டல் காடில் பணம் கொண்டு போய் சேர்க்கும் வேலையில் சேர்கின்றார் வெற்றி. அதாவது வெளிநாடுகளில் வேலை பார்ப்பவர்கள் சொந்த ஊரில் இருக்கும் தங்கள் குடும்பங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பணத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய முதலாளியிடம் போய் சேர்கிறது. அவர்களிடம் அவர் தன்னுடைய ஆட்களை வைத்து அந்தந்த வீடுகளுக்கு அவர்களுடைய பணத்தை அனுப்பி வைக்கிறார். அதாவது கருப்பு கருப்பு வெள்ளையாகிறது. அப்படிதான் இந்த கதையின் கரு இருக்கின்றது. அந்த வேலைக்கு கிங்காக இருப்பவர் கோமல் குமார். அவர்தான் அங்கு பல பேரை வைத்துக்கொண்டு அந்த பணத்தை கட்டுக்கட்டாக வருகின்ற அந்த பணத்தை பிரித்து ஒவ்வொரு வீடுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் அனுப்பி வைக்கின்றார். அப்படி கொண்டு செல்லும் போது செல்கின்ற வெற்றிக்கு ஒரு பெண்ணோடு நட்பு ஏற்படுகிறது. அந்த பெண்ணோ கிராமங்கள் தோறும் சென்று ஓட்டு, அதாவது வாக்காளர் எண்ணிக்கையை பதிவு செய்கின்ற வேலை செய்து கொண்டு வருகிறாள். ஆனால் காட்சிப்படி அப்படி வரவில்லை. அதுதான் அவள் செய்து கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்ததும் இவருக்குள் காதல் ஏற்படுகிறது. பிறகு இவர்களுக்குள் காதல் வசமாகிறது. அவர்களுடைய வீட்டுக்கும் இவர் பணம் கொண்டு போய் சேர்க்கும் போது அவர்களுக்குள் காதல் ஏற்படுகிறது. காதலில் இருவரும் ஒரு பஸ்ஸில் போகும்போது ஒரு பெரிய தொகை கொள்ளை போகிறது. பிறகு என்ன நடந்தது? அதாவது கோமல்குமார் வெற்றியை தூக்கி வந்து அடி அடி என்று அடித்து கட்டி போட வைக்கிறார். குறிப்பிட்ட இரண்டு நாட்களில் பணம் தர தவணை தந்தும் தராமல் அவர் ஒளிந்து போவதால் வெற்றியை ஆள் வைத்து அடிக்கிறார். இந்த விஷயம் அறிந்து பிரபு அங்கு வருகிறார். தன்னுடைய மகனை காப்பாற்ற வீட்டு பத்திரத்தை கொடுத்து மகனை மீட்டு செல்கின்றார். சரி, அந்த பணம் வழிபறி செய்தது யார்? அந்த பணத்தை கண்டுபிடித்தாரா? அந்த பத்திரத்தை மீட்டார்களா? வெற்றிக்கும் கிருஷ்ணபிரியாவுக்கும் திருமணம் நடந்ததா என்பதே மீதி கதை. இரும்பு வியாபாரம் செய்யும் ஒரு வியாபாரியின் மகன் ஷெஃபி தான் படத்தை தயாரித்திருக்கின்றார். கதை சொன்ன விதம் சரிதான், ஆனால் திரைக்கதையில் நிறைய கோட்டை விட்டிருக்கின்றார்கள். ஒரு சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைந்து இருக்கிறது. இன்னும் நிறைய காட்சிகளும் நிறைய நம்ப முடியாத காட்சிகளும் நிறைய வருகின்றன. இதையெல்லாம் தவிர்த்து கதையை இன்னும் நேர்த்தியாக அழகாக செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ராஜபுத்திரன் எல்லோரும் ரசிக்கும் வகையில் செய்திருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.